காட்டிட்டு ஒரு வாரல் மண்டை மண்டை, புரியுதா? இப்போ இந்த வெள்ளை இந்த இடுப்புல அடி, இந்த இடுப்புல அடி, இந்த இடுப்புல அடி, அப்படியே இப்படி அடி, இந்த இடுப்புல அடி, இந்த இடுப்புல இங்கே அடி, இந்த இடுப்புல இங்கே அடிக்கிற, ஏவர் இங்கே மண்டையில் அடிக்கிற, ஏவர் இங்கே. இதுதான் குறவஞ்சி மத்தையில நான் கட்டுவது. என்னை விட்டா நான் குறவஞ்சி மத்தையில கட்டி கட்டுவான். நெல் ஏன் நாகமன்னர் ஸ்பெசிஃபிக்காக நம்ம பண்ணுறோம்? அந்த வீச்சு சேர்த்து நாகமன்னர் பற்றி நம்ம பேசுகிறோம் பெருமை. ஆனால் எதிரிட்ட பங்கு இங்கே 1 2 கிட்ட வா, கிட்ட ஓடினா எப்படி சண்டை செய்வாங்க? அவர் 3 அப்படி போடணும், ஓடி அடி, இடுப்பு அடி, இன்னும் இடுப்பு அடி, 1 2 வெட்டு மாட்டேன், ஆ அவர் அப்படி கட்டணும், ஓடக்கூடாது. இப்போ வந்து சண்டை சண்டை செய்ய போறேன், இடுப்பு போடு, ரெண்டு போடு, 1 2 3 அப்படியே 4 தாங்க. ம்
8 கூட ஆகல.
ரசிதமாக இப்படி பண்ணுவார்.
போகணும்.
அவர் தனியாக செய்வார். அப்படின்னு அப்படின்ட்டு இப்படி பண்ணுவார். அவர் தனியாக செய்வார். அவர் வாத்திய இப்போ நிற்கும் போது நில்லு, மண்டியில் ரெண்டா பண்ண உட்கார, அப்படியே உட்காந்து மண்டியில் அப்படியே உட்காரு, உட்காரு, அடங்க
அவர் ஸ்டைல், அவர் ஸ்டைல். அதே வாரத்தை உட்கார்றேன்.
உட்காரு, அப்படியே உட்காரணும். அடி கால் பாடம் செய்ய. ரெண்டாவது பாடம் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
பாடம் செய்ய.
இந்த ஸ்டிக்கு மாத்து, ஸ்டிக்கு மாத்து, அந்த ஸ்டிக்கு மாத்து. இது வேணாம்.
ஆனா பூமி
வெயிட்டா இல்லடா.
அந்த பாடம் நம்ம விளையாடும் போது ஒன்றாவது பாடம் வந்து பர்ஃபெக்டாக கட்டலாம், ரொம்ப பர்ஃபெக்டாக கட்டலாம். அடிச்சு விளையாடினா துல்லியமாக மேலே தான் கொஞ்சம் படம், அது கொஞ்சம் துல்லியமாக கட்டணும். அப்படி நிற்கிறோம் ஒன்றா படம் செய்ய. அந்த பவரே கொடுத்துக்கணும். ஸ்டார்டிங்கில் பவர் நில்லு, ஸ்டார்டிங் கொடு, ஹே கொடு, ஹே ஐ உள்ளே பூந்து கட்டணும்.
மாத்திரடா.
தோடு காட்டுறேன் பாருங்க அடின்னு. ஆ ஹே 2 3 எட்டி தொடணும் மண்டையில். ஹே போடு கூட கிட்ட வா. ஹே 4, ஆ ஹே 5, ஹே 6, இந்த பக்கம் கொடுத்துணும் பட்டுன்னு 7 8 9 9 அப்படி கட்டணும். ஹே 10 11, புரியுதா? ஹே 12. இப்போ 4 லட்சம் துணியெல்லாம் கொடுங்க. நான் நிற்கிறோம். சரி அது கிட்டவா இப்போ நிற்கிறோம். சரி கட்டணும்னா அப்போ என்ன பண்ணோம்? இது ஆப்போசிட் மாதிரி போடணும். அதுதான் அந்த பயிற்சி பண்ணுறோம் நம்ம. சரி ஆ கிட்டவா அப்படி நிற்கணும். ஆ இடுப்புல கூட அது ஹை அப்படி கட்டலாம். கூட இடுப்புல ஹை அப்படி கட்டலாம். இப்போ எட்டு மண்டையில ஹை போட்டுக்கணும். கிட்டவா, இதான் நாகமனார் தான் இது. 1 2 3. புரியுதா? கூட இந்த இடுப்புல சரி 1 2 3. நாகம் 16 பாடத்தை எப்படி ஒன்றும் செய்யணும். போ வா.
செய்ய. ஓ, அங்க செய்யல, அவர்கிட்ட செய்ய.
அடா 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 கிட்ட வாடா. எப்படி அப்புறம் கட்டு கட்டுனீங்க? கிட்ட வா.
கட்டு போட்டாதான் கட்டு கட்ட முடியும்.
ஈஸிமா கட்டு தான் கட்டு பாடம் கொடு.
கட்டு அவன் அபிஷேகம் போயிடும்.
ஆ சரி, இதுக்கெல்லாம் நேரம் இருக்குது. சண்டை வந்து போச்சு வச்சுக்கோங்க, இதுக்கெல்லாம் நேரம் இருக்குது. ஆ கொடு. ஆ ஆ போ.
ஓ,
அந்த அந்த கால் வந்து
ரெண்டு தான்.
ரெண்டு சரக்கு புடிச்சு பாரு.
பின்னணும்.
அது மண்ணில்
இப்போ அவன் ஈக்குவலாக நானும் பண்ணுறேன். அப்போ இப்போ நான் பார்க்குறேன். இதான் சிதம்பரம் ஸ்டைலு. அப்படின்னு அப்படி கிண்டுவார் போட்டு அப்படி சுற்றுவார். ஆ பாரு, ஆ வா கூட ஒன்றா போகிறான். ஆ அதான் உன் கூட கூட உன் அடி, உன் பீச்சே குறுக்கு கூட.
வீசி வீசினா எடுத்துடும்.
அப்போ உனக்கு கட்டி காட்டுறேன் கொடு. ஆ அப்படி கொடு. ஆ கொடு. வேறு ஹை ஹை. இந்த மூணாவது அடி மண்டையில் போய் தைக்கணும். அதுதான் எட்டி அடின்னு சொல்கிறது. புரியுதா? இப்போ 1 2 3. இப்போ கொடு. ஆ சரி கொடு. ஆ 1 2 3.
அப்படியே கூட.
ஓடக்கூடாது. ஓடனா பண்ண முடியாது. ஓடிட்டாலே சண்டை செய்ய முடியாது. ஓடிட்டா காலமான அப்போ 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 பிரிக்கணும். அவருக்கு ஒரு செயல் செய்கிறது அப்படின்னு அவர் ஒரு தனி, அது நம்ம சிதம்பரம் மாஸ்டர்னாலே தனி ஸ்டைல். அந்த ஸ்டைலில் நம்ம பிடிச்சி விளையாட முடியாது. இருந்தாலும் நம்ம அவர் மாரி நம்ம விளையாடணும்னு ஒரு முயற்சி. அந்த கால் மனம் செய்யும்போது அந்த இல்லை ஹை அந்த பாம்பு மாதிரி ஹை ஹை அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாருன்னு நமக்கு தெரியாது. அந்த கம்பு அப்படியே உருட்டுவார். கம்பை உருட்டி உருட்டி எடுப்பார் அப்படின்னு ஒரு விடுவார். இந்த திரும்ப இப்படி திரும்ப போகிறாங்க அப்படின்னா ஒரு தூரம் காட்டுவாங்க. கிட்ட வந்து குத்துவாங்க. தூரம் காட்டு கிட்ட வந்தால் தடுப்பாங்க. எந்த ரூபத்தில் வேணாலும் சண்டையை மாற்றி செய்யக்கூடிய சக்தி அவங்களுக்கு உண்டு. ஏன்னா அவங்களுக்கு அதை பார்க்குறோம். எப்படி நான் விளாட்ணும் எதிரியை பார்த்து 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 பண்ணுவாங்க. புரியுதா? ஓகே.